இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு பாருங்க, மேடையில ஏறுகிற ஒரு மினிட்டுக்கு முன்னாடி, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வாசல் வரைக்கும் பிரச்சனை தொடர்ந்துருக்கும். அந்த வாசல் வரைக்கும் ப்ராப்ளம் எனக்கு தொடர்ந்துருக்கும். அந்த வாசல்ல இருந்து கிளம்பும் போது செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த பலிபீடத்தில் ஏறி நின்று எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற தரிசனத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன்ல. இன்று வரையிலையும் பலிபீடத்திலிருந்து சொல்லுகிறேன், எந்த பிரச்சனைக்காகவும் என்னுடைய ஊழியத்தை நான் நிறுத்தினதே இல்லை. ஆண்டவரிடத்துல நான் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய தொண்டை என்னால முடியல, என்னால பேச முடியல, யாராவது ஒருத்தர் இதை நடத்த முடியுமா அப்படின்னு தான் சில நேரத்துக்கு யோசிக்கிறேனே தவிர, என்னுடைய பிரச்சனை, என்னுடைய போராட்டம் ஒரு நாள் கூட இந்த தரிசனத்தை நிப்பாட்டினதே இல்லைங்க. உண்மையான தரிசனம் உள்ள தேவனுடைய பிள்ளைகள் வந்து தங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற பொறுப்புகளை தூக்கி வீச மாட்டாங்க. தங்களுக்கு முன்பாக இருக்கிற வேலையை தூக்கி வீச மாட்டாங்க. இதை நான் செய்ய மாட்டேன், யாரை கொண்டு வேணாலும் செஞ்சுக்குங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.